வணக்கம். நடிகர் சிவகார்த்திகேயன் நடித்து சமீபத்தில் வெளியான அமரன் படம் வசூலை வாரி குவித்திருக்கும் நிலையில் அமரன் படத்திற்கு பிறகு அடுத்த படத்தில் அவர் நடிக்க தொடங்கிவிட்டார். இதற்கான படப்பிடிப்பு தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த படப்பிடிப்பில் பாலத்திலிருந்து சிவகார்த்திகேயன் குதிப்பது போன்ற ஒரு காட்சியானது இந்த பெருங்குளத்தூர் மேம்பால பகுதியில் எடுக்கப்பட்டு வருகிறது. பெருங்குளத்தூர் மேம்பால பகுதியை பொறுத்த வரைக்கும் பெருங்குளத்தூர் பெருங்குளத்தூர் செங்கல்பட்டு பகுதியிலிருந்து இந்த சதானந்தபுரம் பகுதிக்கு செல்கின்ற பாலம் வேலைகள் இன்னும் நிறைவடையவில்லை. அந்த பாலமானது பணிகள் பாதியில் இருக்கிறது. அந்த பகுதியில் தான் இந்த படப்பிடிப்பானது தற்போது நடைபெற்று வருகிறது. அந்த பெருங்குளத்தூர் பாலத்திலிருந்து சதானந்தபுரம் செல்லும் பகுதியில் வந்து இந்த படப்பிடிப்பு நடைபெற்று வருகிறது. அந்த படப்பிடிப்பு நடைபெறும் இடத்தில் வந்து போக்குவரத்து இதுவரை நடைபெறவில்லை. அந்த பால பணிகள் முடிவடையாத இடத்தில் தான் இருக்கிறது. பாலம் பாலத்தின் மேலிருந்து சிவகார்த்திகேயன் குதிப்பது போல காட்சிகளையும் பாலத்தில் சண்டை காட்சிகளையும் இங்க காலை முதல் எடுத்து வருகிறார்கள். இந்த படப்பிடிப்பை வேடிக்கை பார்ப்பதற்காக மேம்பால பகுதியில் ஏராளமானவர்கள் குவிந்திருக்கிறார்கள். இதன் காரணமாக அந்த பகுதியில் வந்து ஒரு கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு செல்லும் பகுதியில் இருக்கின்ற அந்த மேம்பாலத்தில் ஏராளமான வாகனங்களில் செல்பவர்கள் வாகனங்களை நிறுத்திவிட்டு அந்த பகுதியில் வந்து படப்பிடிப்பை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக அந்த பகுதியில் வந்து ஒரு கடுமையான போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதே போல பெருங்களத்தூர் ரவுண்டானா பகுதியில் வந்து ஏராளமானவர்கள் நின்று கொண்டோம். அதே போல அந்த சாலையிலும் ஏராளமானவர்கள் இந்த படப்பிடிப்பை பார்ப்பதற்காக வாகனங்களை ஆங்காங்கே நிறுத்திவிட்டு செல்வதால் கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசலானது தற்போது ஏற்பட்டிருக்கிறது. போக்குவரத்து நெரிசலை ஒழுங்குபடுத்தும் பணியில் போக்குவரத்து போலீசார் ஈடுபட்டிருக்கிறார்கள். இருந்த போதிலும் பரபரப்பான அந்த போக்குவரத்து நெரிசல் மிக்க பகுதியில் இந்த படப்பிடிப்பு நடைபெறுவது வாகன ஓட்டிகளுக்கு பெரும் சிரமத்தை ஏற்படுத்தியிருப்பதாக வாகன ஓட்டிகள் கருத்து தெரிவிக்கிறார்கள்.